வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: குஜராத்துக்கு மேற்கு பகுதி, பாகிஸ்தானுக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருந்த அர்ச்சனா புயல் மேலும் மேற்கு நகர்ந்து பாகிஸ்தானுக்கு மேற்கு பகுதி நிலை கொண்டுள்ளது அரபிக்கடலில். இந்த புயல் மேலும் மேற்கு நகர்ந்து நாளை செப்டம்பர் இரண்டாம் தேதி முதல் படிப்படியாக செயலிழக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மஸ்கத்தில் தரையேறாமல் மீண்டும் தெற்கு நோக்கி பயணித்து ஓமனில் செயலிழந்து ஒரு காற்றுச் சுழற்சியாக செப்டம்பர் நான்காம் தேதி தரையேறி செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலில் ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்ட வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் விசாகப்பட்டினத்துக்கு தெற்கு பகுதியும் விஜயவாடாவுக்கு வடக்கு பகுதியும் தரையேற நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று மாலைக்குள் முழுமையாக தரையேறி ஆந்திராவில் உள்பகுதி சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மேற்கு நகர நகர படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தெலுங்கானா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தானை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத்துக்கு பாதிக்கும் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் கூடுதலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று இப்போது ஆந்திராவில் தெற்கு பகுதி கனமழை, மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதி கனமழை வரை கிடைத்து கொண்டிருக்கிறது. இன்று மாலையில் தெலுங்கானாவுக்கும் மழை பாதிக்கும் மழை கொடுக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு இப்போது கிடைத்தாலும் இன்று மாலைக்கு பிறகு தெலுங்கானாவிலும் அதிக கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இந்த நிகழ்வு மேற்கு நகர மகாராஷ்டிராவுக்கும் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. குஜராத்துக்கு ஏற்கனவே வெள்ள பெருக்கத்தை கொடுத்த நிகழ்வு அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இப்போது வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு செப்டம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து குஜராத்துக்கு மழை கொடுக்க இருக்கிறது. மூன்றாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரை பாதிக்கு மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் குஜராத்துக்கு வெள்ளக்கு வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன சற்று அதிகரித்திருந்தாலும் செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மூன்றாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன ஓரிரு இடங்களிலும் மீண்டும் தமிழகத்தில் வெப்பச்சலன ஐந்தாம் தேதியிலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் செப்டம்பர் ஆறாம் தேதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஏழாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து எட்டு ஒன்பது தேதிகளில் சற்று தீவிரமடைந்து ஒடிசா வடக்கு பகுதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மீண்டும் தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் ஆகஸ்ட் மன்னிக்கணும் செப்டம்பர் ஏழாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதிகளுக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை கடலோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உள் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை நேற்றை விட இன்று பரப்பில் சற்று குறைந்த மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் இன்று ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் லேசான தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இன்று எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மேற்கு தொடர்ச்சி மலைகளில். மேலும் தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டம் வடக்கு பகுதியில் பெரும்பாலும் வாடிப்பட்டி, மேலூர் இந்த இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்திலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வால்பாறையை பொறுத்தவரை லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைத்தால் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாநகரத்தில் இன்று ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை மேற்கு பகுதியில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கும் இன்று லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மதியத்துக்கு பிறகு. மேலும் கிழக்கு பகுதி பெரிய நகமுக்கும் பெரிய நகமாம் இந்த இடத்துக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டைக்கும் லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பூர் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், ஈரோடு இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, மதுராந்தகம் இந்த இடங்களில் ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் இன்று லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருவாரூர், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம் இந்த இடத்தை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென்கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள் ஆங்கங்கே அங்கங்கே ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கடல் ஓரங்களில் சற்று கூடுதலான பரப்பில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகும். ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதிகளில் மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் ஒன்றாம் தேதி. நாளை செப்டம்பர் இரண்டாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் மூன்றாம் தேதியும் தமிழகத்தில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்கடல் ஓரங்களிலும் ஓரிரு இடங்கள் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே அங்கங்கே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் மூன்றாம் தேதி. செப்டம்பர் நான்காம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான சாரல் மழை இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் பெரும்பாலும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்பில்லை செப்டம்பர் நான்காம் தேதி. மேலும் தமிழகத்திலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளில் பெரும்பாலும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான தூறல் மட்டுமே கணவாய் பகுதிகளில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் வங்கக்கடலில் செப்டம்பர் ஆறாம் தேதி வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு செப்டம்பர் ஏழாம் தேதி மாலைக்கு பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக செப்டம்பர் ஏழாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் எட்டாம் தேதியிலிருந்து தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை செப்டம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஐந்த செப்டம்பர் ஐந்தை விட ஆறாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் ஆறை விட செப்டம்பர் ஏழு எட்டு தேதிகள் கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழை தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை இப்போது தீவிரத்தை விட வருகிற செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு உருவாகும் நிகழ்வு தீவிரம் சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை முழுமையான காற்று கேரளா, கர்நாடகாவுக்கு தென்மேற்கு காற்று கிடைக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்திலும் தொடர்ந்து வெப்பச்சலன மழை செப்டம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.